இதுதான் பார்த்தீங்கன்னா பச்சை பாம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு குழந்தைக்கு சமம். இதனால் யாருக்கும் எந்த தீங்கும் கிடையாது. நாங்கள் எப்படி இதை பிடிச்சோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இயற்கை உரம், இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிக்கிறதுக்காக வந்திருந்தோம். அப்போ வந்து இது வழியில் பார்த்தோம், தழை கிடைக்கல. அதுக்கான தழை ப்ளே பண்ணிக்கலாம், ப்ளே பண்ணிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணி. வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்கிட்ட ஒன்று நீங்கள் நல்லா பார்க்கலாம். ஒரே நிமிஷம் இருங்க. அதோட உடம்பு எவ்வளோ ஆடினாலும் அதோட ஹெட்டு மட்டும் கரெக்டாக நிறுத்திக்கிட்டே இருக்கும். நல்லா பாருங்கள், ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க. அதை பாருங்கள், அதோட உடம்பு ஆடுது, ஆனால் அதோட தலை ஒரே செங்குத்தாக ஒரே இடத்துல ஒரு சின்ன துளி கூட ஆடாமல் நிற்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், நான் ஆட்டுறேன். அதோட தலை எங்கன்னா ஆடுதுங்களா பார்த்தீங்களா? கரெக்டாக ஒரே பொசிஷனில் தான் வச்சிட்ருக்கோம். இதுதான் பாம்போட குணம். அது இப்போ வந்து நம்மளை எல்லாரையுமே கவனிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா பாருங்கள், அதோட தலை கரெக்டாக ஒரே பொசிஷனில் தான் இருக்கும். இதோட நாக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரே நிமிஷம் இருங்க, நல்லா பாருங்கள், கவனிங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாம்போட நாக்கு எல்லாமே கருப்பாக இருக்கும். ஆனால் இந்த பாம்போட நாக்கு மட்டும் ஒரு மாதிரி செவந்த கலராக இருக்கும், வெள்ளை கலர் கலந்த மாதிரி. நல்லா தெரியும் உங்களுக்கு. தம்பி க்ளோஸில் வீடியோ எடுக்க சொன்னேன், அவர் எடுக்கலை. இருங்க ஒரே நிமிஷம். இப்போ அந்த நாக்கு வெளியே வரும்போது எடுப்போம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பாம்போட நாக்குமே பிளாக் கலரு இல்லை சாண்டில் கலர் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோட நாக்கு மட்டும் செவந்த மாதிரி ஒரு ஒயிட்டாக தான் இருக்கும். இதோட கழுத்து பகுதி எப்பவுமே சின்னதாக தான் இருக்கும். இது வந்து சாரை பாம்பு அந்த மாதிரி தான் இது. கழுத்து பகுதி சின்னதாக இருக்கும், வால் பகுதி சின்னதாக இருக்கும், சென்டர் மட்டும்தான் பெருசாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாரும் சின்ன வயசில் என்ன சொல்லுவாங்க, பச்சை பாம்புலாம் கண்ணை பிடிங்கிடும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சாதாரணமான ஒரு குழந்த மாதிரி தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கிட்ட நம்ம ஏதோ ஒரு டைம் பாஸ் பண்ணியாச்சு. ஆனால் பாம்பு பிடிக்கிறதுலாம் தவறுன்னு சொல்லுவாங்க, அது துன்புறுத்த தான் கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதனால் அதை விட்டுடலாம், நம்ம எதுவும் துன்புறுத்தலை. இதோ பாருங்க, அது என்கிட்ட இருந்து போக விருப்பம் இல்லையா? போடா தம்பி, டேய் போடா போடா போடா. ஆ.